வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு ஆதி அழகு தமிழ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாதம் புதுமண தம்பதிகளை பிரித்து வைப்பது ஏன், இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது பொதுவாக ஆனி மாதம் கடைசி நாள் திருமணம் முடிஞ்சா கூட அடுத்த நாள் ஆடி மாதம் பிறக்கிற பட்சத்துல இந்த புதுமண பெண்ணை வந்து என்ன செய்வாங்கன்னா தாய் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. நிறைய சீர்லாம் கொண்டு கொடுத்து அந்த மாப்பிள்ளை வீட்டுல இந்த பெண்ணை வந்து தனியாக அழைச்சிட்டு வந்து ஒரு மாசம் ஆடித்தங்கல்னு சொல்லுவாங்க. ஒரு மாசம் இந்த பெண்ணை வந்து தான் வீட்டிலேயே வச்சிருந்து அதுக்கு பிறகு ஆவணி மாசம் பிறக்கும்போது தான் கொண்டு மாப்பிள்ளை வீட்டில் விடுவாங்க. இப்படி இந்த கணவன் மனைவி பிரித்து அந்த இப்படி பெண்ணை மட்டும் இப்படி அழைச்சிட்டு வர்றது ஏன், அது எதுக்காக இப்படி ஆடி மாசம் பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது பழங்காலத்துல இந்த பழக்கம் இருந்தப்ப எல்லாரும் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு பெரியவங்க சொன்னபடி கேட்டபடி பிரிஞ்சு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் அடுத்து வரும்போது மக்கள் கேள்வி கேட்டாங்க, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப விஞ்ஞானபூர்வமான விளக்கம் பெரியவங்க கொடுத்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல இப்ப நாகரிக காலம், மக்கள் எல்லாமே எல்லா பழக்க வழக்கங்களும் மாறியாச்சு. அதனால இந்த காலகட்டத்துல பெண்கள் வந்து பெண்களோ ஆண்களோ அந்த தம்பதிகள் அவங்க ஒத்துக்கிடுறது இல்லை. எதுக்கு நாங்க பிரிஞ்சிருக்கணும், நாங்க எங்களை சேஃப்டியா பார்த்துக்குவோம், நாங்களே பார்த்துக்குவோம், எல்லாம் எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது ஒன்று ரெண்டு பேர் தான் இன்றைய காலகட்டத்துல கூட அதை பின்பற்றுறாங்க. மற்றவங்க அதை பின்பற்றாமல் விட்டு விட்டார்கள். ஏன்னா அது இந்த காலத்துக்கு ஒத்து வராத ஒன்னா இருக்கு. ஏன்னா பழங்காலத்துல அவங்க வீட்டுல பெண்கள் வேலைக்கு போகாம இருந்திருப்பாங்க, அதனால தாய் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இன்னொன்னு கூட்டு குடும்பமா இருக்கும். அப்ப அந்த ஆண்மகனுக்கு மனைவி தாய் வீட்டுக்கு போனா கூட சாப்பாடு கொடுக்க அம்மா யாராவது இருப்பாங்க. அதனால அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கும். ஆனா இன்றைய காலகட்டத்துல ரெண்டு பேரும் வேலை பார்க்கறாங்க. இன்னொன்னு அவங்க வந்து வேலைக்காக வசதிக்காக தனி குடித்தனம் வந்துடுறாங்க, வேலை பார்க்குற இடத்து பக்கத்துல இருப்பாங்க. இந்த கட்டத்துல மனைவியை பிரிச்சு தாய் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அந்த ஆண்மகனோட பாடு, அவன் சாப்பாட்டுக்கு அல்லல் பட வேண்டும், அவன் கஷ்டப்படணும். அதனால அவன் வேண்டாம். இன்னொன்னு அவளும் வேலைக்கு போறேன்னு சொல்லி வேலைக்கு போகக்கூடியவள் தாய் வீடு ரொம்ப தூரமா இருக்கிற பட்சத்துல வேலைக்கு வர்றதுக்கு சிரமப்படணும். அதனால இந்த சிரமங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்காக இன்றைய காலகட்டத்துல இதுக்கு வந்து நிறைய பேர் ஒத்துக்கிடுறது இல்லை. ஆனா பழங்காலத்துல இப்படி பழக்கம் இருந்து அது ஏன் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது ஆடியில வந்து கருவுற்றால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். எப்படின்னா ஆடி மாதம் ஒரு குழந்தை வந்து கருவுல உருவாகி அது வந்து குழந்தையா பிறக்கிறதுக்கு 9 மாதம், அடுத்து 10 அல்லது 15 நாள் இவ்வளவு காலத்துல அது குழந்தையா உருவாகி பிறக்கும்.
இந்த ஆடியில வந்து இந்த குழந்தை வந்து கரு பிடித்தால், கரு வந்து அவ கர்ப்பம் ஆனான்னா அவளுக்கு குழந்தை அந்த கணக்குப்படி பார்த்தா அது சித்திரையில தான் பிறக்கும். அப்போ சித்திரை மாதத்துல பிறக்கிறதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, சித்திரையில பிறந்தா குடும்பத்துக்கு ஆகாதும்பாங்க, சித்திரையில பிறந்தா அப்பன் தெருவிலம்பாங்க, அம்மைக்கு ஆகாதும்பாங்க, சித்திரையில பிறந்தா சீரழிவுன்னு வரைக்கும் பழமொழி சொல்லுவாங்க. அப்ப அப்படி என்னதான் அந்த சித்திரையில சீரழிவு, எல்லா மாதத்தையும் போல அதுவும் ஒரு மாதம் தானே, அப்ப ஏன் அந்த சித்திரை மாதத்துக்கு மட்டும் இந்த இது அப்படின்னு சொல்லி அதை வந்து இது பண்ணும்போது என்ன காரணம்னா, அதாவது இந்த சித்திரை மாதம் ரொம்ப வெயிலா இருக்குங்கிறதான் ஒரு காரணம். ஆனா சித்திரையில் இந்த சீரழிவுன்னு சொன்னாங்களே, அதுக்கு ஒரு நிகழ்வை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா, அதாவது எங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவினர் ஒருத்தங்க வந்து, இதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு முந்தி நடந்த சம்பவம். அதாவது அந்த உறவினர் வீட்டில் வந்து நிறைய ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை வேணுமேனு தவம் இருந்து அந்த அம்மா வந்து ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அப்போ இந்த குழந்தை பிறந்தது வந்து ஆடியில உருவாகி சித்திரையில ஒரு குழந்தைய, பெண் குழந்தைய பெற்றெடுத்து அதை நல்லா பாலூட்டி சீராட்டி தொட்டில் போட்டு அழகாக வளர்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் வளர்த்ததுமே அவங்களுக்கு வந்து திரும்ப கருவுற்றாங்க. கருவுற்றப்ப அவங்களுக்கு இன்னும் பெண் குழந்தை ஆசை தெரியல, அதனால இன்னொரு பெண் குழந்தை பெற்றுக்கலாமே அப்படிங்கிற ஆசையில அவங்க வந்து இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்க உடல் ரொம்ப சோர்வா, அவங்க உடல் நலிவுற்றது, ரொம்ப கொஞ்சம் நலிஞ்சு போயிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னே தெரில. கடைசியில் இந்த பிரசவ நாளும் வந்து, பிரசவம் இது வரும்பொழுது அந்த கையில் இருந்த குழந்தைக்கு 1.5 வயசு ஆகும்போது இவங்களுக்கு பிரசவத்துக்காக இவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க. போகும்போது கூட அந்த குழந்தைய கொண்டுட்டுலாம் போக முடியல. அதனால அவங்க என்ன செய்றாங்க, உறவினர் கையில ஒப்படைச்சிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. போனவங்க அங்கே பிரசவத்தில் குழந்தைய பிரசவிக்க முடியாமலே இறந்து போனாங்க. இறந்த உடனே அந்த குழந்தையோட நிலையை நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை வந்து, அந்த குழந்தை உறவினர் கையில இருக்கு. ஒவ்வொரு உறவினர் கையிலையா மாறி மாறி ஒவ்வொரு உறவினராக பார்த்து அந்த குழந்தைய பார்க்க முடியாம அது அந்த நேரமே அந்த குழந்தைக்கு வந்து அந்த தாயன்பை இழந்து தந்தை கூடயும் இருக்க முடியாம உறவினர் வீடுகள்லையா வளர்ந்து, அதனால அந்த குழந்தை வந்து மனதளவுல பெரிதும் பாதிக்கப்பட்ட குழந்தையா தான் வளர்ந்து, அதாவது நமக்கு யாரும் இல்லையே, நம்ம அம்மா இல்லையே, நம்ம இப்படிலாம் இது பண்ண வேண்டியது இருக்கேன்னு சொல்லி அந்த குழந்தையோட மனநிலையே மாறுற அளவுக்கு வளர்ந்து, அன்னையிலேருந்து அந்த அப்போ வந்து எல்லாரும் சொன்னது என்னன்னா, இந்த பிள்ளை சித்திரையில பிறந்தனால தாய்க்கு இவ்வளவு சீரழிவு, இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த குடும்பம் இன்னும் வர அவங்க எழும்பலை. இன்னொன்று அந்த குழந்தையும் இன்னும் வர கஷ்டப்பட்டுட்டு தான் மனதளவில் அது ரொம்ப பாதிக்கப்பட்ட குழந்தையா மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்போ இதை வச்சு சொல்லும்போது எல்லாரும் பாருங்க சித்திரையில பிறந்தனால இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒன்று, சரி ஒரு இதுதான் இப்படின்னா இன்னொருத்தங்க வீட்லையும் ஒரு தாயார் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க கருவுற்று ஆடியில கருவுற்றாங்க. அப்ப அவங்க ஊர்லலாம் இப்படி பிரித்து வைக்கிற பழக்கம் கிடையாது தம்பதிகளை. அதனால அவங்க ஆடியில கருவுற்றாங்க, சித்திரையில குழந்தை பிறந்து, நல்ல வெயில் காலத்துல ஒரு ஆண் குழந்தை, அழகான ஆண் குழந்தை பிறந்து. சரி, அதுவரை ஆண் குழந்தையே இல்லாத வீடு, 2-3 பெண் குழந்தைகள் தான் இருந்தது. அதனால ஆண் குழந்தை பிறந்தேனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் ஒரு 15 நாள்லயே அந்த தாயாருக்கு வந்து மார்பகத்துல ஒரு கட்டி வந்தது. அந்த கட்டியா அறுவை சிகிச்சை செய்து அகற்ற வேண்டியது இருந்து. கட்டி வந்து சாதாரண கட்டி தான் இருந்தாலும் அது அறுவை சிகிச்சைக்கு உள்ளானப்ப அந்த அம்மா வந்து கொஞ்சம் சோர்வுற்றாங்க. அவங்களால குழந்தைக்கு பால் ஊட்டாண்டான்னு சொன்னாங்க டாக்டர்ஸ். சொன்னதுனால அந்த குழந்தைய பாட்டி கையில கொடுத்து பாட்டி வந்து புட்டி பால் தான் ஊட்டினாங்க. இதனால கடைசியில அந்த தாய்க்கும் ரொம்ப கவனிக்க முடியலன்னு உடனே அந்த பாட்டி கையிலேயே அந்த குழந்தை வளர்ந்ததுனால அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இடையில உள்ள பாண்டிங்கே எப்படின்னா, அந்த தாய்ப்பால் ஊட்டுறதுல தான் அந்த பாண்டிங் வரும். இது அந்த அந்த இதே இல்லாம, அந்த பாச பிணைப்பு இல்லாம பாட்டியின் குழந்தையாவே வளர்ந்து, பாட்டி வளர்த்த பிள்ளையாவே வளர்ந்து, அதனால நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆனாலும் அதுக்கு அம்மானி மரியாதை எல்லாமே ரொம்ப உண்டு. ஆனா அந்த பையனுக்கு வந்து அந்த தாய்ப்பாசம்னா அது அந்த பாட்டி மேலதான் இருந்தே ஒழிய அந்த தாய் மேல முழுமையான பாசம் காட்ட முடியல. அந்த இது வந்து அவங்கள பிரிச்சிருச்சு. அதனாலதான் அப்பவும் அந்த குழந்தை வந்து சின்ன வயசுல அந்த பால் தாய்ப்பால் கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டப்பெல்லாம் உறவினர்கள் சொல்லுது, சித்திரை மாசம் சித்திரை மாசம் பிறந்தனால்தான் அந்த தாய்க்கு இப்படி வந்துட்டு சோகம் இல்லாம சீரழிவு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த நான் கூறின 2 இன்சிடென்ட்டும் எந்த அளவுக்கு இதுவும் அவங்க நினைக்கிறதுக்கும் இந்த சித்திரையில பிறந்தா சீரழிவுங்கிறதுக்கும் சம்பந்தம் உண்டா இல்லையாங்கிறது தெரியல. இப்படி சொன்னதை வந்து நான் கேட்டிருக்கேன், அதனாலதான் இதை இங்க எடுத்துரைத்தேன். அடுத்து என்னன்னா, அதாவது ஏன் வந்து அந்த சித்திரையில குழந்தை பிறறத விரும்பல, மக்கள் பிறக்கிறத விரும்பல, காரணம் இருக்கு. என்னன்னா, சித்திரை மாசம் வந்து நல்ல வெயிலின் தாக்கம் அதிகமா, கோடை காலம் அது. இன்னொன்னு பங்குனிலேயே கோடை காலம் ஆரம்பிச்சிடும். சித்திரையில வெயிலின் தாக்கம் உச்சகட்டமா இருக்கும். மக்கள் எல்லாருமே அந்த வெப்பத்தை தாங்க முடியாம இருப்பாங்க. இன்னொன்னு பழங்காலத்துல வந்து அதாவது மின்சார வசதி கிடையாது. மின்சார வசதி இருந்தா கூட ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது, ஏர் கூலர் கிடையாது. அவங்க அந்த வெப்பத்துல கிடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காலத்தை ஓட்டுவாங்க. இன்னொன்னு அந்த சித்திரையில வந்து என்னன்னா அக்னி நட்சத்திரம்ங்கிற கத்திரி வெயில் வந்துடும். அக்னி நட்சத்திரமாகி அந்த கார்த்திகை நட்சத்திரத்து வழியா சூரியன் பயணிக்கிற காலம்தான் அது வந்து மொத்தம் 21 நாட்கள் இருக்கும். அந்த பயணிக்கிற காலம்தான் அதாவது அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த நேரம் வந்து அந்த உச்சக்கட்ட வெப்பத்துல இருக்கும். மக்களுக்கு நிறைய வெப்ப நோய்கள் வரும். வெப்பத்தினால பலவித இன்னலுக்கு ஆளாவாங்க. இப்படிப்பட்ட ஒரு வெப்ப நேரத்துல, ஒரு கோடை காலத்துல ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கும், அந்த மென்மையான பட்டு போன்ற அந்த குழந்தைக்கும், அந்த குழந்தைய பிரசவித்த தாய்க்கும் வந்து சரும நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடியும் அவங்க நோய் தாக்குதலுக்கு ஆளாகலாம்.
அதாவது பிரசவித்த பெண் வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவாள். ரொம்ப அவளுக்கு நல்ல சத்தான உணவுகள் கொடுத்து அவளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டிய நேரத்தில் அவள் இந்த சூரிய கதிரோட வெப்பத்தை தாங்க முடியாம, அதாவது அல்லல் படணுமே அப்படிங்கறக்காக தான் அந்த சித்திரையில குழந்தை பிறக்கிறத வந்து யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. குழந்தை வந்து சித்திரை தாண்டி பிறக்கட்டும், வைகாசியில பிறந்தா கூட பரவாயில்லன்னு நினைப்பாங்க. இதனாலதான் அந்த ஆடி மாசம் கருவுறாமல் தடுப்பதற்காகத்தான் தம்பதிகளை அப்படி ரெண்டு பேரையும் நீ உன் வீட்டில் இரு, அவ என் வீட்டில் இருக்கட்டும்னு அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு வந்து ஒரு மாசம் அவங்கள இங்கே வச்சுக்கிறாங்க. இதுதான் இதுக்கு அந்த அடிப்படையான அறிவியல் காரணம். அறிவியல் காரணம் இது, மற்றபடி இது மூடப்பழக்க வழக்கமோ எதுவுமே இல்லை. இந்த அறிவியல் காரணம் வந்து இதுதான். இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஆடி மாதம் புதுமண தம்பதிகளை ஏன் பிரித்து வைக்கிறார்கள் அப்படிங்கறக்கான அறிவியல் பின்னணியை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.